ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்திலே எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். கர்த்தருடைய அன்பும் இரக்கமும் நமக்கு இருக்கட்டும். கடந்த வாரத்திலோ அல்லதுக்கு மன்னிக்கணும், கடந்த வாரத்துக்கு முந்தின வாரத்திலே இரண்டு விதமான காலங்களை நாம் கர்த்தரை சார்ந்திருப்பது எப்படி என்று நம்ம பார்த்தோம். அதுல மாம்சத்தின் தன்மையை பற்றி நாம் பார்த்தோம். யோபு என்ன சொல்லுகிறார் என்பதையும் நாம் பார்த்தோம். சஞ்சலமான துக்கமான நேரங்களில் மாம்சம் சோர்ந்து பலவீனப்படக்கூடியதாயும் அப்போ இருக்கும்போது கூட நம்ம யாரை சார்ந்திருக்கணும் என்பதை பற்றி கடந்த நாளில் பார்த்தோம். இந்த நாளில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, சஞ்சலமான சில வியாதியான சில சோர்வான நேரங்களில நம்முடைய மாம்சத்தை வெற்றி கொள்ளுவது எப்படி. சில நேரங்களில் நமக்கு அலுப்பாக இருக்கும். நம்முடைய உடல் பலவீனம், சுகரு, ப்ரெஷரு, சில நேரங்களில் வேலைக்கு செல்றது, இந்த மாதிரி நேரங்களில் நமக்கு அலுப்பா சோர்வா இருந்து நம்மளை படுக்க வைக்கும் சில நேரங்களில். இது நாம நல்லவங்க தான், தேவனுடைய பார்வையில நாம நல்லவங்க தான். எனக்கும் எந்திரிக்கணும்னு தோணும், ஆனா என்னுடைய பலவீனங்கள்ல முடியாது. அப்போ நம்ம எப்படி யோசிப்போம்னா, கொஞ்சம் படுத்துக்கலாமா அப்படின்னு சொல்லுவோம். அது நாமல்ல, நம்மை படுக்க வைப்பதற்கான சாத்தானுடைய வேலை. இந்த சாத்தானை வெற்றி கொள்ளுவதுதான் நம்முடைய வழி. உலகத்தில் நம்ம வாழுகிற வாழ்க்கை நாட்கள்ல தேவனா சாத்தானா, நம்ம யாருக்கு கீழ்ப்படிய போறோம், இதுதான் ரொம்ப முக்கியமான பகுதியா நம்ம எப்பவுமே தேர்ந்தெடுக்கணும். கடந்த வாரத்திற்கு முந்தின வாரத்துல இதுதான் நம்ம பார்த்தோம். இந்த வாரத்தினுடைய தொடர்ச்சியை தான் நம்ம பார்க்க போறோம். இந்த விதமான சூழ்நிலைகள்ல பெரும்பாலும் பாவம் செய்ய நமக்கு வாய்ப்பு இருக்கிறது. அப்ப இயேசு இந்த சூழ்நிலையை எப்படி ஜெயித்தாரு? இப்ப வேலைக்கு போயிட்டு வரோம், நமக்கு அலுப்பாயிடுச்சு, சரி குளிக்கிறோம், ரொம்ப டயர்டாயிடுச்சு, படுக்கலாமா அப்படின்னு தோணுது. ஒரு கேள்வி நமக்குள்ளே கேட்கணும். என்ன கேட்கணும்? இரவு முழுதும் நான் கண் முழிச்சு வேலை செய்தேன், கர்த்தருக்கு நான் 2 மணி நேரத்தை அந்த தூக்கத்தை கெடுத்து வேலை செஞ்சா என்ன அப்படியே நினைக்க கூடாது. அப்படி நினைக்கிறவங்க தான் சாத்தானை வெற்றி பெறாங்க. அப்படி நினைக்காதவங்க சாத்தான்ட்ட தேவன்ட்ட தோத்து போறாங்க. சாத்தான் வந்து இடம் பிடிச்சிடறான் நம்ம இருதயத்துல. பாருங்க, நமக்கு உற்சாகம் இருக்கு, ஆனா நம்முடைய மாம்சத்தை கொஞ்சம் காட்டி செய்யற அந்த நேரங்கள்ல நம்ம பாவம் செய்யாம என்ன செய்யணும்? இப்ப எனக்கு சோர்வா இருக்கு, இப்ப எனக்கு அது மாதிரி தோணல, இல்ல இல்ல உடனே நான் தேவனை தேடணும்னு நினைக்கிறேன், என்னால முடியல, நிச்சயமாவே முடியல, எந்திரிக்க முடியல, காலையில பேசணும்னு நினைச்சேன், பேச முடியல, என்னென்னதான் பேசி பார்ப்போமே, ஆவி வருதா வரலையா, இல்லையாவது பேசி பார்த்தா தானே முடியும், முயற்சி பண்ணாதானே முடியும். அப்ப பாதி அடைச்சு பாதி வெளியே வந்துகிட்டு தான் இருக்கும், பேச முடியல அப்படின்னா நம்ம இருக்க முடியாது. அப்போ சாத்தானுக்கு நம்ம இடம் கொடுத்துருவோம். அப்படி பேச முடியாத நேரங்கள்ல யாரையும் ஒரு சகோதரனை கூப்பிட்டு இங்க வந்து இல்லைங்க, நான் என்ன சொல்றேன்னு உங்களுக்கு விளங்கும், நீங்க திரும்ப சொல்லுங்கன்னு சொல்லுவேன்.
அவங்களுக்கெல்லாம் விளங்கலைன்னா நான் அப்படிதான் சொல்லுவேன். பாருங்க, அப்போ நம்ம முடியாதுன்னு ஒண்ணுமே கிடையாது. நாம இந்த மாதிரி பாவம் செய்ய நமக்கு வாய்ப்பு வரும்போது நம்ம என்ன செய்யணும்? என்ன செய்யணும்? அப்படியே படுத்துடணுமா சுருண்டு, இல்ல அப்படி இருந்துடணுமா? என்ன செய்யணும் பாருங்க. எபிரேயர் 5:7, எபிரேயர் 5ஆம் அதிகாரம் 7வது வசனம்.
அவர் மாம்சத்தில் இருந்த நாட்களில் தம்மை மரணத்தினின்று ரட்சிக்க வல்லமையுள்ளவரை நோக்கி பலத்த சத்தத்தோடும் கண்ணீரோடும் விண்ணப்பம் பண்ணி வேண்டுதல் செய்து தமக்கு உண்டான பயபக்தி நிமித்தம் கேட்கப்பட்டு.
இயேசு அப்படிப்பட்ட பாவம் செய்ய சந்தர்ப்பம் அவருக்கு வந்ததா? வந்தது. பாடுகள் இருந்தது, துன்பங்கள் இருந்தது, வேதனை இருந்தது, அவமானம் இருந்தது. ஆனா இருந்த போதிலும் இயேசுவானவர் அந்த பாவத்திலிருந்து மேற்கொள்ளுவதற்காக அவரை தேவனை நோக்கி ஜெபித்தார். எப்படி ஜெபித்தார்? பலத்த சத்தம், கண்ணீர் விட்டு ஜெபித்தார். பிதாவே, நான் இன்றைக்கு நாட்களிலே ஆராதனைக்கு செல்லாவிட்டால் பாவமாய்விடுமே, கர்த்தருக்கு என்னுடைய மிச்ச மீதியான நேரத்தை கொடுக்கிறேனே, என்னுடைய தேவைகளுக்கு முதலிடத்தை கொடுத்து விட்டு தேவனுக்கு கடைசி இடத்தை கொடுக்கிறேனே என்று ஒரு பெரிய ஒரு பாவம் செய்யாதபடி நான் ஏங்கிக் கொள்ள வேண்டும். சத்தம் போட்டு ஜெபிக்கணும். தேவன் அப்பொழுது சரீரத்தில் ஒரு பலம் கொடுப்பார். அவரால் கொடுக்க முடியும். நாம விரும்பும் போது கொடுப்பார். ஒரு சில ஆபத்து வருது, நீங்க ஒரு சாதாரண இந்த பகுதியை தாண்ட முடியல, யாரோ உங்களை பயங்கரமா குத்துறதுக்கு வெட்டுறதுக்கு வரட்டிட்டு வராங்க, உங்களால் தாண்ட முடியும். ஏன்? நீங்க மொத்த எனர்ஜியும் உள்ளுக்குள்ள சேர்த்து இந்த ஆபத்துல இருந்து தப்பிக்கணுங்கிறதுக்காக போர்ஸ் பண்றீங்க வேகமா. தேவன் அதுக்கு உதவி செய்யறாரு. வேகமா நீங்க தாண்ட முடியும். பிறகு நீங்க பாத்தீங்கன்னா இது எப்படி நான் தாண்டினேன், எப்படி ஏறி குதிச்சேன் உங்களுக்கு தெரியாது. காரணம் என்ன? நம்முடைய முயற்சி நம்மை சோர்வுக்குள்ளாக்காமல் நம்மளை பாதுகாக்கும், நம்முடைய குடும்பத்தை பாதுகாக்கும். நம்முடைய பிள்ளைகளுக்கு நம்ம முன்மாதிரியா இருக்கணும். பெற்றோராகிய நாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு முன்மாதிரியா இருந்தாதான் பிள்ளைகள் அவங்க சோர்ந்து போக மாட்டாங்க. நம்ம பெற்றோர் முன்மாதிரியா இல்லாம நம்முடைய பிள்ளைகள்கிட்ட சொல்லிட்டு இருந்தோம்னா பிள்ளைகள் அசட்டையா பார்ப்பாங்க. இவனே சரியில்லை, என்னை என்னத்தை சொல்லிட்டு இருக்கான், இவனே முன்னாடி போக மாட்டான், என்கிட்ட சொல்றான் பாரு. இது இப்படி திரும்ப திரும்ப யோசிப்பாங்க. பிள்ளைகள் நீங்க சொன்னீங்கன்னா உங்களை அற்பமா பார்ப்பாங்க. நான் பாவம் செஞ்சுட்டு இருக்கேன், நீங்க சொன்னீங்கன்னா எங்க பாவத்தெல்லாம் நீங்க பாத்துட்டீங்க, நான் சொன்னா நீ எவ்வளவு கேட்பீங்க? கர்த்தருடைய வார்த்தையை சொன்னாலும் கேட்க மாட்டீங்க. ஏன்னா இவனே சரியில்லை, இவன் சொல்றதை நான் ஏன் கேட்கணும் அப்படின்னு மக்கள் நினைச்சிருவாங்க. சரிதானே? அப்படியானால் நாம் பாவத்தை வெற்றி பெறுவதற்காக நாம் முதலாவது முன்னோடியாய் நடந்து கொள்ள வேண்டும். அப்பதான் முடியும். பெற்றோர் தன்னுடைய பிள்ளைகளுக்கு முன்னாக நல்ல மாதிரியா இருக்கணும். இயேசு தம்முடைய பிள்ளைகளுக்கு முன்னாடி அருமையான ஒரு வழிகாட்டுதலாக நடந்து கொண்டிருந்தார். அப்படி செய்யும் பொழுதுதான் நம்முடைய பிள்ளைகள் நம்மை பார்த்து வேகமாக விரைந்து செய்வாங்க. 2 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 8-10.
ஆகையால் சகோதரரே, ஆசியாவில் எங்களுக்கு நேரிட்ட உபத்திரவத்தை நீங்கள் அறியாதிருக்க எங்களுக்கு மனதில்லை. என்னவெனில், பிழைப்போம் என்கிற நம்பிக்கை அற்றுப்போகத்தக்கதாக எங்கள் பலத்திற்கு மிஞ்சின அதிக பாரமான வருத்தம் எங்களுக்கு உண்டாயிற்று. நாங்கள் எங்கள் மேல் நம்பிக்கையாயிராமல் மரித்தோரை எழுப்புகிற தேவன் மேல் நம்பிக்கையா இருக்கத்தக்கதாக மரணம் வரும் என்று நாங்கள் எங்களுக்குள்ளே நிச்சயித்திருந்தோம். அப்படிப்பட்ட மரணத்தினின்றும் அவர் எங்களை தப்புவித்தார், இப்பொழுதும் தப்புவிக்கிறார், இன்னும் தப்புவிப்பார் என்று அவரை நம்பியிருக்கிறோம்.
நாம என்ன பார்க்கிறோம்னா, சஞ்சலமான வியாதியான சோர்வான நேரங்கள்ல நம்முடைய மாம்சத்தோடு நாம வெற்றி பெறுவது எப்படி அப்படிதான் பார்க்கிறோம். இவங்களுக்கு மரணம் வரத்தக்கதான பெரிய உபத்திரவம். நீங்க விரும்பினா உங்களுடைய பைபிள்ல அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 28ஆம் அதிகாரத்தை எடுத்து வச்சுக்கொள்ளுங்க. அது பக்கத்துல படிக்க போறோம். அப்போ இது என்னன்னு கேட்டீங்கன்னா, 27ஆம் அதிகாரம் 33ல இருந்து 34 வரைக்கும். அப்போ அவங்களுக்கு பயங்கரமான சோதனை அங்க இருந்தது. அப்ப சொன்னாரு 27ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்துல, யூரோ கிளிதோன் என்னும் கடுங்காற்று அதில் மோதிற்று. 17ஆம் வசனத்துல பயப்படும்படியான மிகவும் மோசமான சூழ்நிலை இருந்தது. 18ஆம் வசனத்துல பெருங்காற்று மழையினால் அடிபட்டார்கள். 20ஆம் வசனத்துல தப்பி பிழைப்போம் என்ற நம்பிக்கை முழுவதும் அற்று போயிற்று. அப்பொழுது தேவன் மேல் நம்பிக்கையா இருந்தார்கள். 25ஆம் வசனத்துல, 26ஆம் வசனத்துல இன்னும் ஒரு தீவிலே விழ வேண்டியதா இருக்கும் என்று சொன்னாரு. அதே நீங்க பாத்தீங்கன்னா 33ஆம் வசனத்துல 14 நாள் என்ன செய்யலையாமா? என்ன செய்யல? 14 நாள் என்ன செய்யல? சாப்பிடல. நம்ம சின்ன வேலைக்கு போயிட்டு வர்றோம், அதுக்கெல்லாம் அழுத்து போகுது. 14 நாள் சாப்பிடாமையும் அவங்க எப்படி நம்பியிருந்தாங்க? என்னை கர்த்தர் தப்புவிப்பார், தப்புவித்தார், தப்புவிக்கிறார், இன்னும் தப்புவிப்பார் நம்பினாங்க. அவங்க வேலையை அவங்க செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. பாருங்க, அப்படியானா சாப்பாடு முக்கியமா நினைக்கல, துணி முக்கியமா நினைக்கல, நேரங்காலம் முக்கியமா நினைக்கல. அவங்க தேவனுக்காகவே தங்களுடைய பணிகள்ல ஈடுபாடா இருந்தாங்க. அவங்கள ஆசீர்வதிப்பாரா, நம்மள ஆசீர்வதிப்பாரா? நம்ம ஏதோ மிச்சம் மீதி கொஞ்சம் கிடைச்சா இயேசு கிறிஸ்து பிதாவும் பிச்சைக்காரனா? நம்ம நேரத்தெல்லாம் அவருக்கு கொடுத்துட்டு நம்ம கொடுத்துட்டு அவருக்கு போய் மிச்சம் இருந்தா கொஞ்சம் கொடுப்போம். பணத்தை சொல்ல, நேரத்தை சொல்றேன். மிச்சம் இருந்தா கொஞ்சம் கொடுப்போம். பாத்துக்கிட்டு இருக்காரா, பாத்துக்கிட்டு இல்லையா? அவர் என்ன யோசிப்பாரு? சரி, நான் எல்லா பிள்ளைகளுக்கும் கொடுத்துட்டு, உண்மையாய் தேடுகிற பிள்ளைகளுக்கு கொடுத்துட்டு இந்த பிள்ளைகளுக்கு கொஞ்சம் மிச்சம் மீதி இருந்தா அவர் கொடுப்போம், அப்படிதான் கொடுப்பார். ஆமாவா இல்லையா? பாருங்க, நாம ஒரு மரியாதையா நம்ம தேவனுக்கு நடந்து கொண்டாதான் அவர் நமக்கு மதிப்பா நடத்துவாரு. நம்ம மரியாதை இல்லாம தொடர்ந்து நடந்து கொண்டிருந்தா என்ன யோசிப்பாரு? நம்ம மனுஷனுக்கா தேடுறோம், தேவனை தேவனுக்காகவே தேடுறோம். தேவனுக்காக தேடும் போது எந்த சூழ்நிலையிலையும் எப்போ முடியுதோ அப்படி வந்து இங்கே விழுந்துடணும். பாருங்க, காலையில ஒரு சகோதரனை பார்த்தேன். அவனுக்கு காலையிலே வாமிட்டு வந்துருச்சு. ஒரு முறைக்கு ஒரு 6 முறை குறைஞ்சபட்சம் எந்திரிச்சுப்பான்னு நினைக்கிறேன். அவன் பாருங்க வீட்டுல பேசாம படுத்திருக்கலாம், அவன் படுக்கல. அவன் வந்து இங்க உட்கார்ந்து 6 முறை ஏறுறான், மேல மேல ஏறுறான் ஏறுறான். ஏன் வீட்டுல படுக்க, ஏன் படுக்க தெரியாது? படுத்திருக்கலாம்ல, படுக்க முடியும் தானே. அப்ப ஏதோ ஒரு யோசனை இருக்கு இல்லையா, அவங்களுக்குள்ள ஒரு யோசனை இருக்குல்ல, இல்ல நான் தேவனுடைய ஆராதனை கைவிடக்கூடாது, காலை நேரத்தை விடக்கூடாது, சரி காலையில இல்லை என்ன மாலையில பாத்துக்கலாம் விடு, அப்படி படுத்து எந்திரிக்க முடியுமே, முடியும். ஆனா ஏன் முடியாம வந்தான் பாருங்க. அதெல்லாம் என்ன சொல்லுதுன்னா, அவங்களுடைய இருதயம் வந்து தேவனுக்கு முதலிடத்தை கொடுக்கிறது என்று அறிந்திருக்கிறார். அவனை தேவன் காப்பாற்றுவார், அவனை ஆசீர்வதிப்பார். பாருங்க, தேவனுக்காக ஒருவன் இந்த விதமான காரியங்களை எல்லா காரியத்தையும் கொடுக்கும் போது தேவன் அவனை கவனித்துக் கொண்டிருக்கிறார். ஆனா நாம என்ன செய்யறோம்? மிச்சம் மீதி நேரம் இருந்தா காலையில போக முடிஞ்சா போவோம், போக முடியல சோர்வா இருக்கா படு, சாயந்தரம் பாத்துக்கலாம். அப்ப சாயந்தரமும் காலையில வர்ற பிள்ளைகளை பத்தி என்ன, அவங்கள எவ்வளவு ஆசீர்வாதம் பெறுவாங்க பாருங்க. அப்போ யார் தேவனை அதிகமா தேடுறாங்களோ அவங்களுக்கு அதிக ஆசீர்வாதம் கிடைக்கும். யார் தேடலையே வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, நியாயத்தீர்ப்பு நாள்ல அவங்களுக்கு கணக்கு பலன் பெருசா நிற்கும். அப்போ நாம இது மக்களுக்கு புரியல, என்னமோ மனுஷனுக்காக தான் வரோம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. தேவனுக்காக தான் நம்ம வர்றோம். அப்ப கர்த்தரை நம்புதலும் நம்ம உதவி கேட்கறதும் தேவனிடத்துல நம்ம செபித்து கேட்கணும். 2 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 11வது வசனம்.
அநேகர் மூலமாய் எங்களுக்கு உண்டான தயவுக்காக அநேகரால் எங்கள் நிமித்தம் ஸ்தோத்திரங்கள் செலுத்தப்படும் பொருட்டு நீங்கள் விண்ணப்பத்தினால் எங்களுக்கு உதவி செய்யுங்கள்.
பாருங்க, அநேகருடைய ஜெபம் நமக்கு தேவைப்படும். அநேகரிடத்தில் விண்ணப்பத்தில் உதவி செய்யுங்கள் என்று கேட்கிறாங்க. எங்களுக்கு ஜெபிங்கன்னு கேட்கிறாங்க. நாங்க இந்த மாதிரி மேற்கொள்றதுக்கு ஜெபிங்க. எல்லாரும் வந்து இப்படிதான் கேட்கிறாங்க. என்ன கேட்கிறாங்கன்னா, எங்க பிள்ளைகளுக்கு நோய், அதுக்கு ஜெபிங்க. எனக்கு சரீரம் முடியல, அதுக்கு ஜெபிங்க. பரீட்சை, பிறந்த நாள், கல்யாண நாள், இதுக்கு ஜெபிங்க. இப்படிதான் கேட்கிறாங்க. நாங்க தாமதமா வர்றோம், இனிமே சரியா வர்றதுக்கு ஜெபம் பண்ண சொல்லுங்க அப்படின்னு யாராவது சொல்லியிருக்கீங்களா? அப்படி சொல்லல. ஏன் சொல்ல மாட்டோம்? பாருங்க, அப்படிலாம் நம்ம கேட்கறது இல்ல, நம்ம குறையாவே காண்றது இல்ல. அப்ப நம்ம என்ன செய்ய மாட்டீங்கன்னா, அநேகரிடத்துல இப்படி விண்ணப்பத்துல உதவி செய்யுங்கன்னு கேட்கணும். கேட்டா அநேகர் ஜெபிக்கிற ஜெபம் நமக்கு பலன் கொடுக்கும். மத்தேயு 26ஆம் அதிகாரம் 40-41. மத்தேயு 26, 40, 41.
பின்பு அவர் சீஷர்களிடத்தில் வந்து அவர்கள் நித்திரை பண்ணுகிறதைக் கண்டு பேதுருவை நோக்கி, நீங்கள் ஒரு மணி நேரமாவது என்னோட கூட விழித்திருக்க கூடாதா? நீங்கள் சோதனைக்கு உட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். ஆவி உற்சாகம் உள்ளதுதான், மாம்சமோ பலவீனம் உள்ளது என்றார்.
பாருங்க, இயேசு சொல்லியிருக்கார், உங்களுடைய ஆவி சீக்கிரம் வரணும் வரணும்னு தேடுது, ஆனா நம்முடைய மாம்சம் எப்படிப்பட்டதாமா? பலவீனம் உள்ளது. இப்ப மாம்சம் பலவீனம் உள்ளது, பலவீனம் சொல்லி 20 வருஷமா அப்படியே இருப்போமா? 15 வருஷமா அப்படியே இருப்போமா?
மாம்சம் பலவீனம் உள்ளது, பலவீனம் உள்ளது அப்படி இருப்போமா? மேற்கொள்ளணும்ல. நம்ம சில ஆண்டுகள் பரவாயில்ல, ஒரு சில ஆண்டுகள் பரவாயில்ல, ஆனா பல ஆண்டுகளாக நம்முடைய மாம்சத்தை குறித்து ஜெயிக்கிற பிள்ளைகளாக நாம் இருக்கணும். நீங்கள் முதலாவது செய்ய வேண்டியதுதாங்க. பிறகுதான் நம்ம மருத்துவரை தேடணும். 1-2 ராஜாக்கள் 20ஆம் அதிகாரம் 1-2. 2 ராஜாக்கள் 20ஆம் அதிகாரம் 1-2.
அந்நாட்களில் எசேக்கியா வியாதிப்பட்டு மரணத்துக்கு ஏதுவாயிருந்தான். அப்பொழுது ஆமோத்சின் குமாரனாகிய ஏசாயா என்னும் தீர்க்கதரிசி அவனிடத்தில் வந்து அவனை நோக்கி, நீர் உமது வீட்டு காரியத்தை ஒழுங்குபடுத்தும், நீர் பிழைக்க மாட்டீர், மரித்து போவீர் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்றான். அப்பொழுது எசேக்கியா தன் முகத்தை சுவர்புறமாக திருப்பிக் கொண்டு கர்த்தரை நோக்கி.
சரி, ரெண்டாம் வசனம் 2-3.
ஆ கர்த்தாவே, நான் உமக்கு முன்பாக உண்மையும் மன உத்தமமாய் நடந்து உமது பார்வைக்கு நலமானதை செய்தேன் என்பதை நினைத்தருளும் என்று விண்ணப்பம் பண்ணினான். எசேக்கியா மிகவும் அழுதான். ஏசாயா பாதி முற்றத்தை.
சரி, போதும், நன்றி நன்றி. இப்போ இந்த பிரச்சனைக்காக அவர் முதலாவது என்ன செய்தார்? அழுது ஜெபித்தார். நம்ம எப்பாவது ஜெயிச்சிருக்கிறோமா? பிதாவே, நாங்க சில நேரங்களில் சரியா போக முடியாம இருக்கோம், கர்த்தருக்கு எங்களுடைய மிச்ச மீதி நேரத்தை எப்பவுமே கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நாங்க நீர் பிச்சைக்காரன் அல்ல, நீர் எங்களை ஆசீர்வதிச்சிருக்கிறீர், நாங்க இப்படி இருக்கிறோமே, நாங்க சீக்கிரம் போறது மாதிரி ஒரு ஜெபம் பண்ணிருக்கீங்களா? பண்ணாதானே உங்களுக்கு வெற்றியை கொடுப்பாரு. பாவமா தெரிஞ்சாதான் வெற்றியவே அவர் கொடுப்பாரு. அப்போ கர்த்தர் கொடுத்து விட்டு தம்முடைய மக்கள் இன்னும் என்று அதிகமா நெருங்கி வருகிறார் என்று எதிர்பார்க்கிறார். விண்ணப்பத்தை கேட்டு கண்ணீரை கண்டு 15 வருடங்கள் கூட்டி கொடுத்தார். இப்ப ஜெபத்தை கேட்கிறாரா? ஜெபத்தை கேட்கிறார். இடுக்கமான சூழ்நிலை. அப்போ தாவீது தேவனை சார்ந்திருந்தார். எப்படின்னு பாருங்களேன். 1 நாளாகமம் 21ஆம் அதிகாரம் 13வது வசனம். 1 நாளாகமம் 21:13. இந்த மாதிரி மேற்கொள்ள முடியாத சூழ்நிலை, அந்த விதமான சந்தர்ப்பம், அப்படி நேரங்கள்ல யாரை சார்ந்திருந்தான்னு பாருங்க.
அப்பொழுது தாவீது காத்தை நோக்கி, கொடிய இடுக்கணில் அகப்பட்டிருக்கிறேன், இப்போது நான் கர்த்தருடைய கையில் விழுவேனாக, அவருடைய இரக்கங்கள் மகா பெரியது, மனுஷர் கையில் விழாதிருப்பேனாக என்றான்.
அவர் என்ன சொன்னாரு? கர்த்தருடைய இரக்கங்கள் பெரிது, மனுஷர் கையில் விழாதிருப்பேனாக. அப்ப மகா பெரியது சொன்னார். நம்முடைய இடுக்கமான சூழ்நிலையில கர்த்தர்ட்ட தான் நம்ம கேட்கணும். என்னை கர்த்தாவே இதை காப்பாற்றுங்க, நான் ஜெயிக்க நினைக்கிறேன், என்னால முடியலையே, நீர் எனக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லி நம்ம என்ன செய்யணும்? நிறைய கேட்கணும். அப்போ அதனாலதான் அவர் சோர்ந்தே போகல. 1 நாளாகமம் 21:17.
தாவீது தேவனை நோக்கி, ஜனத்தை என்ன சொன்னவன் நான் அல்லவோ? நான் தான் பாவம் செய்தேன், பொல்லாப்பு நடப்பித்தேன். இந்த ஆடுகள் என்ன செய்தது? என் தேவனாகிய கர்த்தாவே, வாதிக்கும்படி உம்முடைய கரம் உம்முடைய ஜனத்திற்கு விரோதமாயிராமல் எனக்கும் என் தகப்பன் வீட்டிற்கும் விரோதமாய் இருப்பதாக என்றான்.
சரி, அப்போ தன்னுடைய தவறை அவர் உணர்ந்துகிட்டார். தவறை உணர்ந்து கொண்டபடினால என்னையே தண்டிச்சிருங்க. அவர் சோர்ந்து போகாம தம்முடைய ஓட்டத்துல ஒத்துக்கிட்டு ஓடிக்கிட்டே இருந்தார். நம்ம இடுக்கமான காலகட்டங்கள்ல இப்படிதான் நம்ம கர்த்தரை சார்ந்திருந்தா அதிகமான நன்மைகளையும் தேவன் நமக்கு தரக்கூடிய வாய்ப்பா இருக்கிறாரு. தூரம் போயிடக்கூடாது, சோர்ந்து போயிடக்கூடாது. சில நேரங்களில் நமக்கு பயம் திகில்லாம் வரும். அந்த மாதிரி நேரங்கள்ல நாம் என்ன செய்யணும் பாருங்க. மத்தேயு 14ஆம் அதிகாரம் 25 இருந்து 33 வரைக்கும். மத்தேயு 14 25 இருந்து 33 வரைக்கும்.
இரவின் நாலாம் ஜாமத்திலே இயேசு கடலின் மேல் நடந்து அவரிடத்துக்கு வந்தார். அவர் கடலின் மேல் நடக்கிறதை சீஷர்கள் கண்டு கலக்கமடைந்து ஆவேசம் என்று சொல்லி பயத்தினால் அலறினார்கள். உடனே இயேசு அவர்களோடு பேசி, திடன் கொள்ளுங்கள், நான் தான், பயப்படாதிருங்கள் என்றார். பேதுரு அவரை நோக்கி, ஆண்டவரே, நீரே ஆனால் நான் ஜலத்தின் மேல் நடந்து உம்மிடத்தில் வர கட்டளையிடும் என்றான். அதற்கு அவர், வா என்றார். அப்பொழுது பேதுரு படவை விட்டு இறங்கி இயேசுவினிடத்தில் போக ஜலத்தின் மேல் நடந்தான். காற்று பலமாயிருக்கிறதை கண்டு பயந்து அமிழ்ந்து போகையில், ஆண்டவரே, என்னை ரட்சியும் என்று கூப்பிட்டான். உடனே இயேசு கையை நீட்டி அவனை பிடித்து, அற்ப விசுவாசியே, ஏன் சந்தேகப்பட்டாய் என்றார். அவர்கள் படவில் ஏறின உடனே காற்று அமர்ந்தது.
சரி, நன்றி, போதும். அப்போ பேதுருவை பற்றி உங்களுக்கு எல்லாரும் அறிஞ்சிருக்கிறீங்க. கடல் மேல் நடக்கிறாரு. இப்பொழுது பெரிய அந்த காற்று மாதிரி வருது, பயங்கரமான ஒரு அலை வருது. முன்னாடி நிக்கிறது யாரு? இயேசு. இயேசு முன்னாடி நிற்கும் போது அவர் ஒரு பெரிய பயமும் திகிலும் எது மூலமா பயந்துட்டாருங்க? அந்த அலை வரும்போது. எதுக்குன்னா மறந்துட்டார். நாம கூட மனுஷனா இருக்க நேரங்கள்ல பேதுரு மாதிரி பயந்துருவோம். இப்பதான் சொல்லியிருக்காரு, இப்பதான் பேசிட்டு இருக்கோம், நமக்கு பயம் வரும், திகிலும் வரும். ஆனாலும் நம்ம கர்த்தரை சார்ந்துடாம நம்ம முங்கும் போது நம்ம என்ன ஆயிடும்? அற்ப விசுவாசம் ஆயிடும். அப்ப அற்ப விசுவாசம் வந்த உடனே நம்ம முங்கிடுவோம், அப்ப கீழே போயிடுவோம், அப்ப தூக்கி விடுறாரு கர்த்தர். இது போன்று நம்ம வரும்போது விசுவாசத்தை இழந்து போக வாய்ப்பு இருக்கிறது. அப்படி நம்ம ஒவ்வொரு முறையும் தேவனுக்கு முக்கியத்துவம் கொடுக்காம போயிற போது இழந்து போக வாய்ப்பு இருக்கும். பொதுவா வந்து நீதி வந்து ஜனத்தை உயர்த்தும், பாவம் எந்த ஜனத்திற்கும் இகழ்ச்சி. இகழ்ச்சின்னா பரியாசமா பேசுவாங்க. இப்ப பரியாசமா பேசுறதுக்கு நம்ம இடமளிக்கவே கூடாது. பரியாசமா பேசுறதுக்கு நம்ம எப்பொழுதுமே இடமளிக்காம கர்த்தருக்கு முதன்மையாக நம்முடைய ஜீவிய நாட்களை கொடுக்கணும். அது இதெல்லாம் எதுக்கு சொல்லிட்டு இருக்கோம்? எனக்கு அதனால பலனா, உங்களுக்கு பலனா?
இல்ல முதல் பலன் உங்களுக்கா? அடுத்து என்ன கிடைக்கும்? முதல் முதல் உங்களுக்கு தான் கிடைக்கும். இதை உங்களுக்காக சொல்லிக்கிட்டு இருக்கும்போது ஏன் மேல எதுக்கு வருத்தம் வருது? வரக்கூடாது இல்ல, வரக்கூடாது. அப்ப நீங்க இந்த காரியத்துல உறுதியா இருந்தீங்கன்னா நீங்க ஆசீர்வதிக்கப்படுறீங்க. கர்த்தர் தேடுறாரு. எல்லாரெல்லாம் யாரு முதன்மையா வந்து நீங்க ஒரு கம்பெனில வேலை செய்றீங்க, யாரு வந்து கம்பெனில முதன்மையா இருந்து நல்ல ஒழுங்கு கிரமமா இருந்தாங்களோ, நேரத்துக்கு வந்து சரியான வேலையை செஞ்சு எந்த சேதமும் இல்லாம எஜமானுக்கு உரியவங்களா இருந்து பற்றுதலா இருந்தீங்கன்னா உங்களை கவனிக்கும் போது ஏதோ ஒரு நன்மை செய்ய நினைக்கும் போது யாரை தேடி வருவாங்க? யாரு அவங்களுக்காக பாடுபட்டாங்களோ அவங்கள தேடி வருவாங்க. அதே மாதிரி நம்முடைய தேவனும் தேடுறாரு. யாரு யார் எனக்காக பாடுபடுது அவங்கள பார்த்து தேடுறாரு. இப்ப யாரு அரைகுறையா ரெண்டாவது தேடுறாங்களோ அவங்கள பார்த்து வர்றாரு. யாரு மூன்றாவது தேடுறாரோ அவங்களுக்கு வர்றாரு. யாரு நாலாவது தேடுறாரோ அவங்களுக்கு வர்றாரு. இப்படிதான் தேவன் தன்னுடைய ரோ வச்சிருக்கார். எல்லாத்தையும் சமமா ஆசீர்வதிக்கிறாரு என்று நம்ம நினைச்சோம்னா நம்முடைய தவறுங்க. அப்படி செய்ய மாட்டார். யாரு அவருக்கு உண்மையா இருந்து தேடுறாங்களோ அவங்க நிச்சயம் ஆசீர்வதிக்காரு. அப்ப நீங்க அவருக்கு உண்மையா இருந்தீங்கன்னா அவர் நமக்கு ஆசீர்வாதத்தை தர்றாரு. இப்ப எப்பவுமே நம்ம நமக்கு நாமே கீழ்ப்படிஞ்சிக்க கூடாதுங்க. தேவனுக்கு நம்ம உண்மையா இருக்கணும். நம்ம அப்படி இருக்கும் பொழுதுதான் தேவன் நம்மளை ஆசீர்வதிக்கிறாரு. சில நேரங்கள் நமக்கு வருத்தம் வரலாம், கோபம் வரலாம். பேதுரு சில நேரங்களில் இயேசுவை சபிச்சிட்டாரு, சத்தியம் பண்ண தொடங்கினாரு. ஆனாலும் பிதாவானவர் மன்னிக்கிறார். அவர் மன்னிக்கிறது நம்ம அசட்டை பண்ணாம நம்ம பாத்துக்கிட்டோம்னா போதும். எப்படி இருந்தாலும் நம்ம தேவனுக்காக இழக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. ஒன்னு தூக்கத்தை இழக்கணும், ஒன்னு நமக்கு சோர்வா இருந்தா அதை இழிப்பிடணும், சரீரத்துக்கு இடம் அளிக்க கூடாது. நம்ம இன்னைக்கு பேசின பகுதி, நம்முடைய சரீரம் சோர்வா இருக்கலாம், வியாதியில பலவீனப்படலாம், வேலையில சோர்வா இருக்கலாம், தூக்கம் வரலாம், அல்லது காலையில் எந்திரிக்க முடியாத சூழ்நிலை இருக்கலாம், அல்லது பழக்கமா இருக்கலாம். கர்த்தருக்காக மொத்தமா இழந்துடணும். தள்ளி வச்சுட்டு நான் தேவனுக்காக முதன்மையாக பாடுபடுவேன் அப்படின்னு சொல்லி நம்ம அனுதினமும் ஜெயிக்கிற பிள்ளைகளா இருந்தா கர்த்தர் என்னை முதலாவது என்ன செய்யறார்? ஆசீர்வதிக்கிறார். பாருங்க, ஒரு வார்த்தை இருக்குது 1 கொரிந்தியர் 15ல, கிறிஸ்துவுக்குள்ள இருக்கிறவங்க இருக்கிறாங்க, கிறிஸ்துவுக்கு வெளியே இருக்கிறவங்க இருக்கிறாங்க, மரித்து போனவங்க இருக்கிறாங்க, மரியாதை கிறிஸ்துவுக்குள்ள இருக்கிறாங்க. இப்ப இயேசு வரும்போது யாரு முதலாவது எழுந்திருப்பாங்க? கர்த்தருக்குள் மரித்தவர்கள். அவனவன் தன் தன் வரிசையில் என்ன செய்யப்படுவாங்க? உயிர்ப்பிக்கப்படுவாங்க. அப்ப தேவன் நியாயமா நடந்து கொள்வாரா? நியாயமா நடந்து கொள்கிறார். முதலாவது நாம அவருடைய ராஜ்யத்தை தேடுவதில் குறிக்கோளுடையங்களா இருக்கணும். ரெண்டாவது, பெற்றோராகிய நாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு நல்ல முன்மாதிரிகளாக ஜீவிக்கணும். அப்படி ஜீவிக்கிற பொழுது காலை எழுந்திருக்கணும், பிள்ளைகளை கூப்பிடணும், ஜெபம் பண்ணணும், ஜெபம் பண்ணியான்னு கேட்கணும். சரி, அல்லது தூரத்துல இருக்கும்போது ஜெபம் பண்ணாம பிள்ளைங்க படுத்துடலாம். அப்பவே எழுப்பி வேலையில இருந்தாலும் பிள்ளைகள் ஜெபம் பண்ணிட்டீங்களா என்று கேட்கணும், தோத்திரம் சொல்லணும். இதெல்லாம் வந்து உங்களுடைய ஒழுக்கத்துல வளர்த்து கொண்டு வரும். அப்படி வளரும் போது அழியாத ஆவிக்குரிய பொக்கிஷம், பூமிக்குரிய பொருள் எவ்வளவு தேடி எங்க நீங்க கொண்டு போவீங்க சொல்லுங்க?
எத்தனை சவரன் நகை வைத்திருந்தாலும், எத்தனை கோடி பணம் இருந்தாலும் அது எங்கே போகாது, அங்கே போகவே போகாது. எவன் சண்டை போட்டு, எவன் சாப்பிட்டு, எவன் அடிச்சு, எவனை சாகடிச்சு, எவனை மோசம் பண்ணி எப்படி செய்றாங்களோ தெரியாது. அப்பா அம்மா செத்து போனவனே சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க உட்கார்ந்து. அங்கேயே அங்கதான் அந்த பாடி இருக்குது, அங்கேயே வச்சுக்கிட்டே சண்டையை போட்டு ஆளு கையும் காலமா பிச்சாலும் பிச்சிருவாங்க. இப்படிதான் உலகம் வந்து பேயா ஆடிட்டு இருக்குது. இதை விட்டுட்டு அழியாத ஒரு பொக்கிஷமாகி இந்த பொக்கிஷத்துக்கு நம்முடைய பிள்ளைகளுக்கு நல்ல மாதிரி நடந்து சுறுசுறுப்பா இருப்போம்னா, மாம்சத்தினுடைய பாவத்தை மேற்கொண்டோம்னா தேவன் நமக்கு என்ன செய்றாருங்க? நிச்சயமா ஆசீர்வதிக்கிறார். அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள நீங்கள் சுறுசுறுப்பா இருங்கள், பயத்தோடு இருங்கள். கர்த்தர் உங்களை நிச்சயமாய் ஆசீர்வதிப்பார். மிக்க நன்றி.